வணக்கம். நம்ம வயிற்றில் வந்து முக்கியமாக புண்களை ஏற்படுத்தக்கூடிய, நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய ஒரு பாக்டீரியா என்னென்னா ஹெலிகோபாக்டர் பைலோரி தான். இது வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம என்னதான் சாப்பிட்டாலும் எவ்வளவு நம்ம மருந்து எடுத்துக்கிட்டாலும் அது குடல்லே வயிற்றுலே இருந்து பிரச்சனையை வந்து உண்டு பண்ணும். இந்த ஹெலிகோபாக்டர் பைலோரியை குறைக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மஞ்சள். இது வந்து நம்ம அடிக்கடி நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கொள்ளும் போது அந்த பிரச்சனைகளை வந்து எதிர்த்து போராட வந்து ஹெல்ப் பண்ணும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு ப்ரோபயாட்டிக் ஃபுட், இது வந்து தயிரில் இருக்குது, அப்புறமா வந்து நம்ம பழைய சாதத்தில் இருக்குது. இதெல்லாம் நம்ம தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கும்போது அதனுடைய உற்பத்தியை வந்து நம்ம படிப்படியாக வந்து குறைக்க முடியும். இதனால தான் அதிக காரமுள்ள உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பட்டினி இருப்பாங்க, இல்லைனா வந்து சாப்பிடாம இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஹெலிகோபாக்டர் பைலோரி வந்து நம்ம உடம்புல வந்து அதிகமாகலாம். அதனால் நேரம் தவறாமல் சாப்பிட்ருங்க, நிறைய தண்ணி குடிங்க, ப்ரோபயாட்டிக் தயிர் இந்த மாதிரியான உணவுகளை அதிகமாக எடுத்துக்கும் போது இந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியாக விடுபட முடியும்.